ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெரியகுளம் பைபாஸில் அமைச்சு கொடுத்துருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூணே கால் சென்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு டைனிங் ஹால், மூணு பெட்ரூம் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது, ஒரு போர், நல்ல தண்ணி வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஃபுல் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாடர்ன் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளேயே வந்து படி வச்சு கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது லட்சம் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நீங்கள் டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். கிழக்கு பார்த்த வீடுங்க. பாத வசதி முப்பது அடி, நாற்பது அடி, இருபத்தி மூணு அடி பாத வசதி பண்ணி முடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.